அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முளைக்கீரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கீரை போதும். ஒரு கட்டு கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதை கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதோட வந்து பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய், ஒரு அரை கப் துவரம்பருப்பு, தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அரை கப் போதும். துவரம்பருப்பு போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி வந்து கம்மியாக ஒரு ஒன்றரை டம்ளர் போதும். அது ஏன்னா கீரையே வந்து தண்ணி விடும். அதனால் இதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அந்த நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, பூண்டு எல்லாத்தையுமே அந்த குக்கர்லேயே நம்ம போட்டுறணும். ஃபுல்லாக ஃபுல்லாக குக்கர்லேயே நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாகவே அதிலேயே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடணும். ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, பூண்டு வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாகவே போட்டுடலாம். அதுவே விசில் நல்லா விசில் வரதில் குக்கரில் மைஸ் ஆகிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து அதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிடணும். அதிலே போட்டுக்கலாம். தண்ணி அந்தளவுக்கு வைக்கணும்னு இல்லை, அந்த ஒன்றரை டம்ளரே போதும். உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கலாம். கீரைக்கு எப்போவுமே கம்மியாக தான் போடணும் உப்பு, கொஞ்சம் லைட்டாக ஆ போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை குக்கர் விசில் விடணும். ஒரு அஞ்சு ஆறு விசில் போதும், போதுமான அளவு ஆறு போதும். விட்டுட்டு நல்லா அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாமே வெந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்து இந்த பதத்தில் இருக்கும். இதை வந்து கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு தாளிப்பு கொடுக்கணும். இதுக்கு தாளிப்பு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா
அப்புறம் வந்து அடுப்பில் பேனை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஜீரகமும் கொஞ்சமாக நாலு பட்டை மிளகாய், காஞ்ச மிளகாய் இருக்குங்கள, அதை போட்டு நல்லா தாளித்து அதிலேயே மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.